என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என்னை அடக்கி ஆளவா நாவல் பகுதி நான்கு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். சித்தார்த் அக்னியின் கழுத்தில் தாலி கட்டிய பிறகு அக்னி தன் தோழிகளிடம் கூட சரியாக முகம் கொடுக்கவில்லை. அவளது அந்த மௌனம் தோழிகளை பயமுறுத்த சடங்குகள் முடிந்ததும் அனைவரும் அவளிடமிருந்து விடை பெற்றுக் கொண்டனர். அப்போது கூட அவள் ஒரு வார்த்தை கூட தோழிகளிடம் பேசவில்லை. விடை பெற்ற தோழிகள் நேராக கனியின் வீட்டிற்கு வந்து கூடி அமர்ந்து அக்னியின் நிலையை பற்றி தான் விவாதித்துக் கொண்டிருந்தனர். இப்போது அக்னியின் நிலை என்ன என்று அறியும் ஆவல் தோழிகளுக்கு. கனியை சூழ்ந்து அமர்ந்திருந்த தோழிகள், ஏய் கனி, அக்னிக்கு போன் பண்ணி இப்ப என்ன நிலைமைன்னு சொல்லி கேளுடி, ஸ்பீக்கர்ல போட்டு பேசு ஒரு தோழி கூற, மற்ற தோழிகளும் ஆமடி, அவளுடைய நிலைமை என்னன்னு தெரியல, அதை தெரிஞ்சுக்கணும் போல இருக்கு, பாவம்டி என்று ஆளாளுக்கு கூற, அக்னியின் நிலை என்ன என்று அறியும் ஆவல் கனியின் மனதிலும் இருக்கிறது. ஆனால் அவளை அழைக்க பயமாகவும் இருக்கிறது. சித்தார்த் மீது இருக்கும் கோபத்தில் தன்னை ஏதும் பேசிவிடுவாளோ என்ற பயம். ஆனாலும் அவள் நிலை என்ன என்று அறிய வேண்டும் அல்லவா? தயங்கி தயங்கிதான் அவள் எண்ணிற்கு அழைத்தாள். அழைக்கும் போது அவள் விழிகள் சுவர் கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தது. அது நான்கு பத்தை காட்டுகிறது. ஒரே பெல்லில் அக்னி அழைப்பை ஏற்றாள். என்னடி செத்துட்டேனா இல்ல உயிரோட இருக்கேனான்னு தெரிஞ்சுக்க அவளுங்க போன் பண்ணி கேட்க சொன்னாளுகளா? இல்லன்னா நீ போன் பண்ணி இருக்க மாட்டியே, தப்பிச்சோம் பிழைச்சோன்னு என்ன தன்னந்தனியா விட்டுட்டு ஓடிட்டீங்கல்ல. ஐயோ அப்படியெல்லாம் இல்லடி, நீ ரொம்ப அமைதியா இருந்தியா? அமைதிக்கு பின் புயல் தானே. அதுதான். ஆமடி, ஆபத்துல தோழிய அம்போன்னு விட்டுட்டு ஓடிட்டு நொண்டி சாக்கு வேறையா? இந்த கன்னியாகுமரியில உங்களை தவிர எனக்கு வேற ஃப்ரெண்ட்ஸே இல்லைன்னு நினைச்சீங்களா? இருக்காங்கடி, என் உறவுக்காரங்க வழியில தோழிகளும் இருக்காங்க. அவங்க எல்லாம் இப்பவும் என் கூட தான் இங்கதான் இருக்காங்க. நீங்க எல்லாம் தோழிங்க கிடையாதுடி, துரோகிங்க. ஏண்டி இப்படி எல்லாம் பேசுற? வேற எப்படிடி பேச சொல்ற? அந்த கதிரை கழட்டி விட ஒரு திட்டம் போட்டோம்ல, அதே மாதிரி ஒரு திட்டத்தை போட்டு இந்த சித்தார்த்து கிட்ட இருந்து என்ன காப்பாத்தி இருக்க கூடாதாடி? நான் தான் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டேன். என் மூளை வேலை செய்யல, உங்க மூளை கூடவா வேலை செய்யல? ஆமாடி, நாங்க கூட இப்படி ஒரு ட்விஸ்ட எதிர்பார்க்கவே இல்ல. உங்க அப்பா கிட்ட கதிரை மாட்டி விடும் போது கல்யாணம் நின்னு போகும்னு தான் நாங்க நினைச்சோம். ஆனா உங்க அப்பா ரொம்ப புத்திசாலி. சித்தார்த்த உனக்கு கட்டி வைக்க ஆசைப்பட்டாரு. நேரம் பார்த்து தன்னுடைய ஆசையை நிறைவேற்றிக்கிட்டாரு. அதுதான் நடந்திருக்கு. சரி அதை விடு, அங்க நிலவரம் எப்படி இருக்கு? நீ சித்தார்த்த வீட்லயா இல்ல உங்க வீட்லயா? அந்த சித்தார்த் இன்னைக்கு நைட்டு ஜெர்மனி போறதா ஒரு செய்தி எங்க காதுல விழுந்ததே, அது உண்மையா? ஆமாடி, அது உண்மைதான். மேற்படிப்புக்காக ஜெர்மனி போறானாம். டாக்டர் தானே?
ஆமாடி, மேற்படிப்புக்காக ஜெர்மனி போறதாலன்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப நல்லவன் மாதிரி, உன்னை தொல்லையெல்லாம் பண்ண மாட்டேன், உன்னுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்கறேன், விவாகரத்து பத்திரத்துல கூட கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போறேன், உன்னுடைய விருப்பத்துக்கு இங்க யாரும் தடை நிக்க மாட்டாங்க, என்னுடைய ஃபுல் சப்போர்ட்டும் உனக்கு தான் அப்படி இப்படின்னு பேசிட்டு என்னை எங்க அப்பா அம்மா கிட்டயே விட்டுட்டு மண்டபத்தோட அப்படியே கிளம்பிட்டான். அப்படியா? அப்ப செம ஜாலிதான், நாங்க உங்க வீட்டுக்கு வந்துடவா? நீ அங்கதானே இருக்க? நீ வேற, இந்த தவளை தன்வாயால் கெடுன்ற கதை தெரியும்ல, அதே மாதிரி நான் மாட்டிக்கிட்டேன். என்னடி சொல்ற? அவன் மண்டபத்தை விட்டு போய் தொலையட்டும்னு பொறுமையா காத்திருக்காம அவன் காதுல விடுற மாதிரி அவனை அவன் இவன்னு சொல்லிட்டேன். அது அவனுக்கு பிடிக்கல. அப்படியே திரும்பி வந்து தர தரன்னு இழுத்து அவன் வீட்டுக்கு கொண்டு போயிட்டான். அதை கேட்டு தோழிகள் அனைவரும் விழுந்து விழுந்து சிரிக்க, என்னடி போன ஸ்பீக்கர்ல போட்டு எல்லாரும் என் கதையை கேட்டு ரசிச்சு சிரிக்கிறீங்களா? வேற என்ன பண்ண சொல்ற? எல்லாருக்கும் உன்னுடைய நிலைமை இப்ப என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ன்ற ஆசை, அதுதான் ஸ்பீக்கர்ல போட்டு கூப்பிட்டேன். அக்னி, சும்மா சொல்லக்கூடாது, சொந்த காசுல நீ செமையா சூனியம் வச்சுக்கிட்ட. அவனை பத்தி தெரிஞ்சிருந்தும் நீ இப்படி பேசலாமா? அவன் உன்கிட்ட மட்டும் இல்லடி, எல்லார்கிட்டயும் இப்படிதான். பெரியவங்கன்னா ஒரு வயசு பெரியவங்களே ஆனாலும் மரியாதை கொடுத்து பேசுவோம்னு சொல்லுவானாம். அதே மாதிரி அவனும் ஒரு வயசு பெரியவங்களே ஆனாலும் மரியாதை கொடுத்துதான் பேசுவானாம். மரியாதை கொடுக்கறவன் மரியாதையை எதிர்பார்க்கறதுல தப்பில்லல்ல. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? ஏன் அண்ணா அவன் காலேஜ்ல தானே படிச்சான், அவனுடைய ஜூனியர், ஆனா ஒரு வருஷம்தான் கீழே படிச்சான். அப்படி இருந்தா கூட பேர் சொல்லி கூப்பிட அனுமதிக்கவே மாட்டானா. நான் உன்னை விட ஒரு வயசு பெரியவன் தானே, என்ன அண்ணான்னு கூப்பிட்டா நீ என்ன குறைஞ்சா போயிடுவ அப்படின்னு கேட்பானா. சரி அதை விடு, இப்ப சித்தார்த் வீட்லயா இருக்க? ஆமா. சித்தார்த் ரூம்லயா? ஆவலாய் கனி கேட்க, என்னடி கேள்வியில ஒரு தாங்க முடியாத ஆர்வம்? இல்லடி சும்மா கேட்டேன். உம் புரியுது புரியுது. அவன் என்ன தொட எல்லாம் மாட்டான், அதுக்கு அவனுக்கு டைமும் இல்ல விருப்பமும் இல்ல. விருப்பம் இல்லையா? ஆமா, என் கூட வாழ விருப்பம் இல்லாததால தானே வேற கல்யாணத்தை கூட நீ பண்ணிக்கலாம், நான் உனக்கு விவாகரத்து கொடுக்கறேன் அப்படி இப்படின்னு சொன்னான். அப்படி சொன்னவன் ஏண்டி உன்னை தரத்தரன்னு அவன் வீட்டுக்கு இழுத்துட்டு போகணும்? அதுதான் சொன்னேனே, அவனுக்கு மரியாதை கொடுக்கல, அதுதான் இழுத்துட்டு வந்துட்டான். மத்தபடி அவனுக்கு என் கூட வாழணும்னோ என்ன மனைவியா ஏத்துக்கணும்னோ எந்த எண்ணமும் கிடையாது. எங்க அப்பா மானத்தை காப்பாத்த எங்க அப்பா சொன்ன ஒரு வார்த்தைக்காக என் கழுத்துல தாலி கட்டிட்டான், அவ்வளவுதான். அது வரைக்கும் சந்தோஷம். இன்னைக்கு நைட்டு அவன் ஜெர்மனி கிளம்பிடுவான். நைட்டோட நைட்டா நானும் எங்க வீட்டுக்கு கிளம்பிடுவேன். ஏய் பாத்துடி, அவன் உன்னை இழுத்துட்டு போயிருக்கான். அவனா போக சொல்லாம நீ கிளம்பி போயிடாத, பிரச்சனை ஆயிட போகுது. அதெல்லாம் எதுவும் ஆகாது. அவன் என்ன படிப்ப பாதியிலேயே விட்டுட்டு வந்துடவா போறான்? அது மட்டும் இல்ல, நான் சொன்னேனே அவனுக்கு என் கூட வாழணுன்ற விருப்பம் எல்லாம் இல்ல. இருந்திருந்தா அது இன்னைக்கே தெரிஞ்சிருக்கும். நீ சொல்றதும் சரிதான், ஆனாலும் பாத்துடி. சரி, இப்போ அவன் ரூம்ல தான் இருக்கியா? இல்லடி, தனி ரூம்ல இருக்கேன்.
சரி சரி, நீ போனை வை, ட்ரெஸ் மாத்தணும்னு சொல்லிதான் ரூமுக்கு வந்தேன், அப்பதான் நீ போன் பண்ண. ரொம்ப நேரம் கதவை சாத்திட்டு இருந்தா மத்தவங்களுக்கு சந்தேகம் வருதோ வராதோ எங்க அம்மாவுக்கு வந்துடும். எங்க அம்மாவாலதான் இப்ப இந்த பிரச்சனை. என்ன மண்டபத்திலேயே விட்டுட்டு அவன் பாட்டுக்கு சிவனேன்னு போயிட்டு இருக்கான். அவனை நிக்க சொல்லிடி, அவன் கூட நீயும் போடின்னு சொல்லி ஏன் வாயை கிண்டி விட்டு என்ன மாட்டி விட்டுட்டாங்க. நீ போன வை என்று கூறியவள் அழைப்பை துண்டித்து விட்டு வேகமாக உடை மாற்றிக் கொண்டாள். கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தவள் அம்மா அவளை கவனியாமல் கங்கா அத்தையிடம் அவளை பற்றி ஏதோ பேசுவதைக் கண்டு அவர் அருகில் வந்தாள். அத்தையும் அவளை கவனிக்கவில்லை. எங்க பாரு கங்கா, அக்னி எல்லாருக்கும் செல்ல பிள்ளைதான். அதுக்காக அவ சித்தார்த்த மரியாதை இல்லாம அவன் இவன் பேசுறத நீ ஒரு நாளும் அனுமதிக்கவே கூடாது. அதுதான் சித்துவுக்கும் அவளுக்கும் இடையில இருக்கிற ஒரே பிரச்சனை. அவ ஏதாவது தப்பு செஞ்சா அந்த இடத்திலேயே நீ அவளை திருத்தணும். உங்க அண்ணன் மாதிரி சின்ன பொண்ணு தானே சரியாயிடும்னு நினைக்காத, அது நாளைக்கு பிரச்சனையாயிடும். உம் நல்லா ஏத்தி விடுங்கம்மா, இன்னும் நல்லா ஏத்தி விடுங்க. அத்தை என்ன பொண்ணு மாதிரி பாத்துப்பாங்க, ஆனா நீங்க மாமியார் மாதிரி நடந்துக்கிறீங்க. அம்மானா என் பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு, செல்லமாவே வளர்ந்துட்டா, ஏதும் தப்பு பண்ணா அதை பெருசுபடுத்தாதீங்க, உங்க பொண்ணு மாதிரி நினைச்சு மன்னிச்சு விட்டுடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க கோபமாக அக்னி கேட்க, ஆமாடி, அது தெரியாம தப்பு செய்யற பொண்ணுங்களுக்காக அவங்க அம்மாங்க பேசுற டயலாக் அது உனக்கு பொருந்தவே பொருந்தாது. நீ வேணும்னே சித்தார்த்த மரியாதை இல்லாம பேசுற, அதை என்னால அனுமதிக்க முடியாது. சித்தார்த்தோட அம்மாவான உங்க அத்தையால அனுமதிக்கவே முடியாது. ஒருவேளை சின்ன பொண்ணாச்சேன்னு அவ பேசாம இருந்துடக்கூடாதுல்ல, அதுதான் அவகிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நான் எங்கம்மா வேணும்னே மரியாதை இல்லாம அவனை பேசினேன்? இப்ப கூட இப்ப கூட சித்தார்த்த நீ மரியாதை இல்லாம பேசுற. இப்பதான் அவன் இங்க இல்லையே, அவன் பக்கத்துல இருக்கும்போது பாத்துக்கலாம், மரியாதையெல்லாம் அவன் பக்கத்துல இருக்கும்போது கொடுத்துக்கிறேன். அவள் அப்படி பேசும்போது வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்த சித்தார்த் அப்படியே வாசலில் நின்றான். சின்ன வயசுல ஒன்னா விளையாடுறவங்க வயசுல பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் பேர் சொல்லிதான் கூப்பிடுவோம். அது மட்டும் இல்ல, வாடா போடா வாடி போடின்னு உரிமையோட பாசமா பேசுவோம். ஃப்ரெண்ட்ஸ்னா அப்படிதான். இது கூட புரிஞ்சுக்காம நான் அவனை வாடா போடான்னு பேசிட்டேன்னு எல்லாரும் முன்னாடி என்ன கை நீட்டி அடிச்சுட்டான் தெரியுமா? அந்த நேரத்துல அவனை அப்படியே பிடிச்சு நாலு சாத்து சாத்தணும்னு எனக்கும் தோணிச்சு. ஆனா என்னை விட ஹைட்டா இருந்தான், அதனால தப்பிச்சான். அவனை எல்லாம் அவள் தொடர்ந்து ஏதோ கூற வர அவள் விழிகள் மிகவும் தற்செயலாக வாசலுக்கு ஓடியது. வாசலில் நின்று மேலும் கீழும் தலையசைத்து அவளையே பார்த்து கொண்டிருக்கும் சித்தார்த்தை கண்டதும் அவள் வார்த்தைகளை அப்படியே விழுங்கினாள். சட்டென்று பேச்சை நிறுத்திவிட்டு வாசலை அதிர்ச்சியோடு பார்க்கும் அக்னியை கண்டு வியந்தவர்கள் தலையை திருப்பி பார்க்க சித்தார்த் வாசலில் நிற்பதைக் கண்டு சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்தே விட்டனர். அவன் இப்போது வந்து விடுவான் என்று ஒருவரும் எதிர்பார்க்கவில்லை. சித்தார்த்தின் முகம் கோபத்தில் சிவந்திருக்கிறது. அதை கண்ட அக்னியின் மனதில் ஒரு நடுக்கம். செத்து அவள் முணுமுணுக்க அவள் முன்னால் வந்து நின்ற சித்தார்த், எனக்கு மரியாதை கொடுக்கறதுனா என் முன்னாடி மட்டும் இல்ல, நான் இல்லாத நேரத்திலையும் என்னை பத்தி நீ பேசும்போது மரியாதையோட தான் பேசணும். அதுதான் மரியாதை. அத நான் சொன்னாதான் நீ செய்வியா? சொன்னாதான் உனக்கு புரியுமா? கோபமாக அவன் கேட்க, சாரி சித்தார்த். சித்தார்த்தா? அப்படி என்ன கூப்பிடுற உரிமை உனக்கு கிடையாது. அப்புறம் என்னன்னு கூப்பிடுறதான்? வாய்க்குள்ள அவள் முணுமுணுக்க, என்ன சொன்ன? அப்புறம் உங்களை என்னன்னு கூப்பிடுறதுன்னு கேட்டேன். அத்தான்னு கூப்பிடு. அத்தானா? ஏன் அத்தான்னு கூப்பிட வாய் வராதோ? அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. அப்புறம் நீ கொஞ்சம் முன்னாடி ஏதோ பேசிட்டு இருந்தியே, வயசுல பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தா உரிமையோட வாடா போடான்னு கூப்பிடலான்னு. அது என்னவோ உண்மைதான், அது தப்பு இல்ல. ஏன் கணவனை கூட உரிமையோட அன்பா வாடா போடான்னு சொல்லலாம், அது கூட தப்பே கிடையாது. ஆனா கோபமா பேசும்போது ஆனா கோபமா பேசும்போது வாடா போடா போட்டு பேசக்கூடாது, அது தப்பு. அதுக்கு மீனிங்கே வேற. அப்புறம் அன்னைக்கு நான் உன்னை அடிச்சது கூட நீ உரிமையோட இல்ல பாசத்தோட வாடா போடான்னு என்ன சொன்னதாலையா? அவளால் பேச முடியவில்லை. இல்ல இல்ல, கோபமா ரொம்ப திமிரா என்ன வாடா போடான்னு நீ அன்னைக்கு சொன்ன, எல்லார் முன்னாடியும் சொன்ன. அதனாலதான் எல்லார் முன்னாடியும் உன்னை நானும் அடிச்சேன். அது உனக்கு தெரியாமலோ புரியாமலோ இல்ல, தெரியாத மாதிரி புரியாத மாதிரி நீ நடிக்கிற. அத உனக்கு புரிய வைக்கணும், உன்னை திருத்தணும்ன்ற எண்ணம் எனக்கு இப்ப கிடையாது. அதுக்கு எனக்கு நேரமும் கிடையாது, அதுக்கு அவசியமும் இல்ல. இனி நீ யாரோ நான் யாரோ, உனக்கு உன்னுடைய வழி, எனக்கு என்னுடைய வழி. அத்தையும் மாமாவும் வீட்டுக்கு போகும்போது நீ அவங்க கூட வீட்டுக்கு போலாம், அது உன்னுடைய விருப்பம். ஆனா என்னைக்கா இருந்தாலும் என்னை விட்டுட்டு நீ இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் கூட வாழ்ந்தாலும் எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நீ கொடுத்தே ஆகணும். அதுல எந்த மாற்றமும் இருக்காது. புரியுதா? இப்போது அவனது விழிகள் பொதுவாக அனைவரையும் பார்த்தது. எனக்கு டைம் ஆகுது. திருவனந்தபுரம் ஏர்போர்ட்ல இருந்து ஒன்பது மணிக்கு பிளைட். ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஏர்போர்ட்ல இருக்கணும். மாமாவை பார்த்தவன், மாமா நீங்க ஏர்போர்ட் வர்றதா இருந்தா வரலாம், இல்ல வீட்டுக்கு போறீங்கன்னா வீட்டுக்கு போலாம். அக்னியையும் நீங்க போகும்போது வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க என்று கூறியவன் கை கடிகாரத்தில் ஒரு முறை நேரத்தை பார்த்துவிட்டு வேகமாக மாடிக்கு சென்றான். பகுதி நான்கு நிறைவடைந்தது. பகுதி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.